எங்களோட பிரச்சார பீரங்கியே அந்த ஜனநாயகம் படம் தான்.
ஓகே.
ஜனநாயகம் படத்தை பார்த்த அத்தனை பேரும் வரிசையாக நின்று ஓட்டு எங்களுக்கு போட்டு போவாங்க.
ம்.
புரியுதுங்களா? அதெல்லாம் வந்து வேற லெவலில் நாங்கள் எல்லா சீக்ரெட்டையும் நாங்கள் சொல்ல முடியாதுங்க.
ஓகே.
எல்லா சீக்ரெட்டையுமே நாங்கள் தேர்தலில் நின்று தான் எங்கால் சிஎம் ஆகணும், எங்கள் தலைவர் சிஎம் ஆகணும்னு அவசியமே கிடையாது.
விஜய். ம்.
நியமன எம்பி அப்படின்னு நிர்மலா சீதாராமன் ஆயிருக்காங்க தெரியுமா? அது மாதிரி நியமன சிஎம் ஃபர்ஸ்ட் மொத அமைதிங்கிறதுக்கு ஒரு விஷயம் நல்லா நீங்கள் வந்து என்ன தான் சொன்னாலும் புரியுதுங்களா?
ஆமாம்.
எங்கள் தலைவர் எடுக்கிற முடிவை அவரே அவர் பேச்சை கேட்க மாட்டாருங்கிற ஒரு இடம்லாம் இருக்குது. அந்த முடிவை எடுக்க வச்சிடாதீங்கன்னு தான் சொல்லுவோம்.
ம்.
ஒருத்தர் அமைதியாக இருக்கிறதே உங்களுக்கு பிடிக்கல.
ம்.
உண்மையிலே சொல்கிறேன், விஜய் எந்திரிச்சு அடிக்க ஆரம்பிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் போக்கிரியில் பார்த்துருப்பீங்க, கில்லியில் பார்த்துருப்பீங்க, திருப்பாச்சியில் பார்த்துருப்பீங்க.
ம்.
அடிக்க ஆரம்பிச்சாருன்னா தாங்காது. அமைதியாக இருக்கிற வரைக்கும் தான் நீங்களாம்.
இந்த ஸ்டண்ட்மேன்லாம் பறப்பாங்க, அதுக்கு அவங்களுக்கு பேமெண்ட் கொடுக்கணுமே.
விஜய் யாரு? கடவுள். புஸ்ஸி ஆனந்த் யாரு? கடவுளின் நேரடி பூசாரி.
ம்.
உண்மையிலேயே வந்து மற்ற கட்சிக்காரங்க, எதிர்கட்சிக்காரங்க பில்லி சூனியம் வைத்து ஏவல் ஏவி 41 பேரை கொன்றிருக்காங்க.
ம். வி சாலையில்
அங்கே எல்லாமே எங்கே, அதாவது உள்ளார ஆள் பூந்து அடியாள் வச்சு நடத்துனாங்க அப்படிங்கிறதே இதில் கிடையாது.
சூனியம் வச்சுட்டாங்க.
எல்லாமே வந்து நாங்கள் கடவுளை நேசிக்கிறோம், கடவுளுக்கு எதிரான விஜய் அவர்கள் முதலமைச்சராக இருந்து ஒரு ஆட்சி அமையக்கூடாதுங்கிறதுக்காக இவர் பில்லி சூனியம் இதெல்லாம் வச்சு அந்த காரியத்தை நடத்தியிருக்காங்க.
சரி, என்ன காரணம் விஜய்க்கு இந்த?
இது வந்து ஒரு மிகப்பெரிய சதி செயல்.
ஓகே.
இதை வந்து எந்த ஜட்ஜால கண்டுபிடிக்கும், எந்த போலீஸால கண்டுபிடிக்கும்?
ம்.
சிபிஐயே இப்போ நாங்கள் சிபிஐயே நாங்கள் நம்புகிறோம், அவ்வளோதான்.
ம்.
அதுவாலையும் கண்டுபிடிக்க முடியுமான்னா அவ்வளோ ஈஸி கிடையாது.
ஓகே.
குடும்பம் குடும்பம் யாருமே வேணாம். கட்சி தான் மனைவி, புசியானந்து தான் மாமனார். கட்சியில் இருக்கிற அத்தனை நிர்வாகிகளையும் மச்சிஞ்சி அண்ணன் தம்பி அப்படின்னு அத்தனை உறவுகளும் கட்சிக்குள்ளார இருக்கிறவங்க தான்.
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் அவர்கள். வணக்கம்.
நமஸ்காரம்.
விஜயை பற்றி தொடர்ச்சியாக பேசிட்டு வரோம். நீங்களும் பேசிட்டு வரீங்க. விஜய்க்கு ஆதரவாக பேசிட்டு வந்துட்டுருக்கீங்க. விஜயுடைய இந்த கூட்ட நெரிசல், அவர் இந்த பிரச்சாரம் செய்கிறதுனால மாநாட்டால் நிறைய உயிரிழப்புகள், 51 பேருக்கு மேலே இறந்ததாக சொல்கிறாங்க. இதில் 41 பேர், அங்கே வி சாலையில் ஒரு 6 பேர், ஒரு பாதுகாப்புக்கு இருந்த ஒரு காவலரும் இறந்தார். அப்புறமா மதுரையில் இந்த மாதிரி தொடர்ச்சியாக 50க்கும் மேற்பட்ட உயிர்களை காவு வாங்கின ஒரு கட்சி, இதை தடை செய்யணும் அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு, அதுக்கு பதில் அளிக்கணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டு சொல்லியிருந்தது. இப்போ தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்குன்னா, கட்சிக்கு அங்கீகாரமே இல்லை, இது எப்படி நாங்கள் இது பண்ணுறதுன்னு கோர்ட்டில் வந்து சொல்லியிருக்காங்க. இது ஒரு அங்கீகாரம் இல்லாத கட்சியை வச்சுக்கிட்டு அது வந்து மக்கள் இத்தனை பேரை காவு வாங்கியிருக்கீங்களே, இது எந்த வகையில் நியாயம்?
முதல்ல ஒரு விஷயம், எங்கள் தவெக அப்படிங்கிற கட்சியோட ஆளாக இருந்து நான் பார்க்குற பார்வையை முதல்ல புரிஞ்சுக்குங்க. மக்கள் யாருமே உங்களை மாதிரி ஊடகவியலாளர் மற்றபடி யாருமே எதிர்கட்சியோட இதெல்லாம் நாங்கள் வந்து காவு வாங்கின கட்சின்னு சொல்கிறதே அது வன்மையான கண்டிக்கக்கூடிய வார்த்தை. அது எப்படி காவு வாங்கின கட்சின்னு சொல்கிறீங்க?
ம்
ஆக்சுவலாக உங்களுக்கு உண்மையான ஒரு சம்பவம், ஒரு சதி செயல் உண்மையாக நடந்தது என்ன அப்படின்னா, உண்மையிலேயே வந்து மற்ற கட்சிக்காரங்க, எதிர்கட்சிக்காரங்க பில்லி சூனியம் வைத்து ஏவல் ஏவி 41 பேரை கொன்றிருக்காங்க.
வி சாலையில்
அங்கே எல்லாமே எங்கே, அதாவது உள்ளார ஆள் பூந்து அடியாள் வச்சு நடத்துனாங்க அப்படிங்கிறதே இதில் கிடையாது.
சூனியம் வச்சுட்டாங்க.
எல்லாமே வந்து நாங்கள் கடவுளை நேசிக்கிறோம், கடவுளுக்கு எதிரான
சரி, என்ன காரணம்? என்ன காரணம்? எதுக்கு இப்படி பண்ணாங்க?
ஒரு எங்கள் விஜய் வந்தார்னா ஒரு நல்ல ஆட்சி அமையும் அப்படிங்கிற நம்பிக்கையை உடைக்கணுங்கிறதுக்காக மட்டுமே இந்த சதி செயல் நடக்குது.
வழக்கமாக இந்த தவெக தற்குறி வெற்றி கழகம் வந்து இப்படி தான் பேசும், எங்களை இப்படி சூழ்ச்சி பண்ணிட்டாங்க, சூனியம் வச்சுட்டாங்கன்னு நல்லாவே ஆரம்பிச்சிருக்கீங்க. அந்த இதுக்கு சூனியம் வைக்க வேண்டிய அவசியம் என்ன?
இல்லை, மறுபடியும் மறுபடியும் நீங்கள் வந்து தற்குறிங்கிற வார்த்தையை பிரயோகிக்காதீங்க.
அது நார்மலைஸ் ஆயிடுச்சு. நீங்கள் கண்டென்ட்டுக்கு வந்துருக்கு.
ஈஸியாக சொல்கிறீங்க நார்மலைஸ் ஆயிடுச்சுன்னு.
ஆமாம், இயல்பாயிடுச்சு.
ஏன்னா நார்மலைஸ்லாம் ஆகலை, இல்லை, கிடையாது.
தற்குறிகள் மாதிரி பேசுறது ஒன்றும்.
ஒரு விஷயம், தன்குறி அறியாதவர்கள் தான் தற்குறின்னு வார்த்தையை யூஸ் பண்ணுறாங்க.
ம்
முதல்ல அது புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா?
சரி, தாவேக்கால எல்லாரும் தன்குறி அறிஞ்சவங்க தற்குறியாகவே இருக்கட்டும். சூனியம் வைக்க வேண்டிய தேவை என்ன மக்களுக்கு?
சூனியம் ஏங்க, மக்கள் இப்போ இருக்கிற சூழ்நிலை எவ்வளவு மோசமான ஒரு நடைமுறையில் வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற நல்ல ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணுங்க.
அதாவது இல்லை, தவெக கூட்டத்துக்கு வந்தவங்களுக்கு எதிர்கட்சிகள்லாம் சூனியம் வச்சது நீங்கள் என்ன காரணம்னு கேட்குறேன்.
ஆமாம், கண்டிப்பாக நாங்கள் வந்து வரந்துடக்கூடாது, எங்களோட ஆட்சி அமையக்கூடாது.
அமையக்கூடாது
2026 வந்து விஜய் அவர்கள் முதலமைச்சராக இருந்து ஒரு ஆட்சி அமையக்கூடாதுங்கிறதுக்காக இவர் பில்லு சூனியம் இதெல்லாம் வச்சு அந்த காரியத்தை நடத்தியிருக்காங்க.
விஜய்க்கு இந்த
இது வந்து ஒரு மிகப்பெரிய சதி செயல்.
ஓகே.
இதை வந்து எந்த ஜட்ஜால கண்டுபிடிக்கும், எந்த போலீஸால கண்டுபிடிக்கும்?
ம்
சிபிஐயே இப்போ நாங்கள் சிபிஐயே நாங்கள் நம்புகிறோம், அவ்வளோதான்.
ம்
அதுவாலையும் கண்டுபிடிக்க முடியுமான்னா அவ்வளோ ஈஸி கிடையாது.
ஓகே. அப்போது மாந்திரிகர்கள் அடங்கிய ஒரு குழு வந்து விசாரிக்கணும் அப்போ இதை.
கண்டிப்பாக அது வந்து
ம் சரி, மக்களுக்கு பொதுமக்களை வச்சு கொல்றதுக்கு நேரடியாக விஜய்க்கு புசியானதுக்கே வச்சிருக்கலாமே, ஏன் அங்கே வைக்காம இவங்களுக்கு வச்சாங்க?
ஏங்க நீங்கள் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும்.
வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டா விஜய்க்கே வைக்கலன்னா அப்படின்னா அப்போ எங்கே முக்கியமான இடத்துல ஏதாச்சும் தாயத்தை கட்டியிருக்காரா?
வைக்கணும் முடிவு பண்ண எப்படி வைக்க முடியும்? எப்படி வைக்க முடியும்? எப்படி வைக்க முடியும்? ஏங்க, தலைவர் யாருங்க?
எப்படி?
விஜய் யாரு? கடவுள்.
புஸ்ஸி ஆனந்த் யாரு? கடவுளின் நேரடி பூசாரி.
ம்.
ஆமாம், புஸ்ஸி ஆனந்த் காலில் அத்தனை பேர் உழுந்து கும்பிட்றாங்க ரசிகரெல்லாம், பார்த்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
எதுக்காக உழுந்து கும்பிட்றாங்க? யாரோ ஒருத்தர்னா உழுந்து கும்பிட்றாங்க.
இந்த இப்போ கூட பனையூர் ஆஃபீஸில் காலில் விழுந்தாங்க, தலைமறைவா வெற்றிகரமாக தலைமறைவாக இருந்ததுக்கு.
எதுக்காக உழுகுறாங்க? நீங்கள் ஈஷா போனீங்கன்னா சிவனை கும்பிட்றதுக்கு முன்னால் அவர் காலில் உழுவீங்க. அது மாதிரி புஸ்ஸி ஆனந்த் எங்களுக்கு வந்து ஒரு அது மாதிரி அந்த அளவுக்கு பொறுப்பானவர்.
ம்.
புரியுதுங்களா? சும்மாலாம் ஒருத்தருக்கு ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விஷயமா நடந்துடல. அங்கீகாரம் கொடுக்கல, அங்கீகாரம் கிடைக்கலன்னு சொல்றீங்க.
ஆமாம், அங்கீகாரமே இல்லைன்னு அதாவது கரடியே காரி துப்புன மாதிரி இப்போ கோர்ட்டில் தேர்தல் ஆணையமே சொல்லிடுச்சு, அது அங்கீகாரமே இல்லாத ஒரு கட்சி அப்படின்னு சொல்லி. அதை வச்சுக்கிட்டு விஜய் எனக்கு அனுமதி கொடுக்கல அனுமதி கொடுக்கல.
ஏங்க
ஏங்க, மாநில அரசு இந்த அளவுக்கு பரப்புரை பண்ண அங்கீகாரமே இல்லாத கட்சிக்கு அனுமதி கொடுத்தது பெரிய விஷயம். நீங்கள் வேணால் சொல்லலாம் கூட்டம் எங்களுக்கு தான் கூடிச்சுன்னு. அந்த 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 கூட்டத்தை அதாவது ஆரம்பத்துலேருந்து வி சாலையிலையும் கூட்டம் கூடிச்சு இல்லைன்னு சொல்ல, ஒரு நடிகருக்கு இயல்பாக கூடுற கூட்டம் அது. அது அஜித் இருந்திருந்தாலும் கூடியிருக்கோம், வேற ஏதாச்சும் ஃபெமிலியர் நடிகர் ரஜினி அவர் அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொல்லி போய் வரேன்னு சொல்லிட்டு வரமாட்டேன்னு போயிட்டார், அவர் வந்திருந்தாலும் கூடியிருக்கோம். வி சாலையில் அத்தனை பேர் இறக்குறாங்க, இறந்துட்டாங்கன்னு செய்தி எல்லா இடத்துலையும் பரவுது. இவர் வந்து ஸ்டேஜுக்கு போயிட்டு எழுதி கொடுத்ததை மட்டும் படிச்சுட்டு ஓடி போனார். இவரெல்லாம் நீங்கள் கடவுளுன்றீங்க. கட்சிக்கு அங்கீகாரமும் இல்லை, உங்கள் தலைவருக்கு அறிவும் இல்லை, தொண்டர்களுக்கும் அறிவு இல்லை, அங்கீகாரமும் இல்லை, அறிவும் இல்லை.
இல்லைங்க, நீங்கள் பேசுறது புரியுதுங்களா? பைத்தியகாரத்தனத்தோட உச்சத்தில் இருந்து பேசுகிற மக்களை பார்த்து நாங்கள் சிரிக்க, கேலியாக சிரிக்க வேண்டியதாக இருக்குது. அது முதல்ல நல்லா தெரிஞ்சு என்ன, முதல்ல அதை நல்லா புரிஞ்சுக்குங்க.
யாரு
பைத்தியக்கார நிலையிலேருந்து முதல்ல நார்மலான பீப்புளாக மாறுங்க. நீங்களாம் நான் அதாவது
உங்கள் நிலைக்கு எங்களெல்லாம் வர சொல்கிறீங்க?
வந்து பார்த்தா தான், எங்கள் இடத்துல நின்று பார்த்தா தான் எங்களோட
உங்ககிட்ட கடிப்பட்டு நாங்களும் ஜாம்பி ஆகணும்.
ஐயோ நீங்கள் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன். அதாவது ஜாம்பி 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 எல்லாம் படம் பார்த்துருக்கீங்களா? கத்துவாங்க கடந்துக்கிட்டு. எங்கள் தலைவர் எங்கேயாவது அமைதி நோபல் பரிசு எங்கள் தலைவனுக்கு கொடுக்கணும்.
யாருக்கு?
ட்ரம்ப்பு கிட்ட நாங்கள் வலியுறுத்துவோம். நீங்கள் என்ன சாதாரண எங்காலும் எங்கேயாவது
ட்ரம்ப்பை கதற விட்டுட்டு இருக்காங்க. எனக்கு இந்த வருஷம் கிடைக்கல, 8 போர்களை நான் நிப்பாட்டியிருக்கேன், அமைதிக்கான நோபல் பரிசு எனக்கு இந்த வருஷம் கொடுக்கல, கஷ்டமாக இருக்குது, அடுத்த வருஷமாவது எனக்கு வரும் அப்படின்ட்டு அவரே அங்கே இது பண்ணிட்டு இருக்காரு.
அவர் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
தற்குறி மறுபடியும் மறுபடியும் உதாரணங்கள்,
விஜய்க்கு தாங்க கொடுக்கணும். விஜய்க்கு தான் அமைதி நோபல் பரிசு கொடுக்கணும், வேற எவனுக்கு கிடையாது. விஜய்க்கு தான் கொடுக்கணும்.
ஆஸ்கார் குட்ரா ட்ரம்ப்பு அப்படின்னு கத்துன கும்பல் தான் இது. இது வந்து இது ஒன்றும் புதுசு இல்லை.
ஏங்க எங்கால அமைதியா இருந்தது மாதிரி எந்த நடிகனாவது எந்த அரசியல்வாதியாவது அமைதியா இருந்திருக்கானா?
இல்லை இல்லை இல்லை,
எவனால இருக்க முடியும்?
கண்டிப்பாக யாராலையும் இருக்க முடியாது. இந்த இத்தனை பேர் இறந்த பிறகு வீட்டில் அமைதியாக குத்த வச்சிருந்தார், அதெல்லாம் இம்பாசிபிள், which is impossible.
புரியுதுங்களா? அதாவது ஒருத்தனோட அமைதியை எந்த அளவுக்கு கேலி கூத்தாக்குறீங்க பார்த்தீங்களா?
உங்களோட புரிதல்கள், நாட்டோட மக்களோட புரிதல்கள், எதிர்கட்சியோட சதி பார்த்தீங்களா? ஒருத்தர் அமைதியாக இருக்கிறதே உங்களுக்கு பிடிக்கல.
ம்
உண்மையிலே சொல்கிறேன், விஜய் எந்திரிச்சு அடிக்க ஆரம்பிச்சாருன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் போக்கிரியில் பார்த்துருப்பீங்க, கில்லியில் பார்த்துருப்பீங்க, திருப்பாச்சியில் பார்த்துருப்பீங்க.
ம்
அடிக்க ஆரம்பிச்சாருன்னா தாங்காது. அமைதியாக இருக்கிற வரைக்கும் தான் நீங்களாம்
இந்த ஸ்டண்ட்மேன்லாம் பறப்பாங்க, அதுக்கு அவங்களுக்கு பேமெண்ட் கொடுக்கணுமே.
அமைதிங்கிறதுக்கு ஒரு விஷயம் நல்லா நீங்கள் வந்து என்ன தான் சொன்னாலும் புரியுதுங்களா? எங்கள் தலைவர் எடுக்கிற முடிவை அவரே அவர் பேச்சை கேட்க மாட்டாருங்கிற ஒரு இடம்லாம் இருக்குது. அந்த முடிவை எடுக்க வச்சிடாதீங்கன்னு தான் சொல்லுவோம். நீங்கள் என்னென்னா அங்கீகரிக்கப்படாத கட்சி, அதாவது மக்கள் தீர்ப்பு,
யார் தெரியுமா அவங்க பேச்சே கேட்க மாட்டாங்க? பைத்தியங்க.
அதாவது
பைத்தியங்க தான், அதுங்க பேச்சு அதுங்களே கேட்காதுங்க.
எவ்வளவு பைத்தியக்கார நிலையில நாடு இருக்குது பார்த்தீங்களா?
இருக்கு. ஆமாம், விஜயை நோக்கி அரசியல் தெரியாத அதாவது கொள்கை தலைவர்களாக அறிவித்த ஒருத்தரை பற்றியும் ஒருத்தரோட வரலாறையும் இது வரைக்கும் பேசினதில்லை, பேசவும் தெரியாது.
புரியுதுங்களா?
அதாவது கொட்டை எழுத்தில் மதுரை தெற்கு விஜய், மேற்கு விஜய், அதுவே கொட்டை எழுத்தில் இருக்குது. மதுரை தெற்கு விஜய், மதுரை மேற்கு இதை கூட கொட்டை எழுத்தில் பார்த்து படிக்கிற ஒரு ஆளை தலைவராக நினச்சிக்கிட்டு, ஏற்றுக்கிட்டு இல்லை நினச்சிக்கிட்டு இவெல்லாம் நம்மளுக்கு தலைவன்ட்டு அவங்க பின்னாடி போகிறதுனால நாடு மிக மோசமான பைத்தியக்கார நிலையில தான் இருக்குது.
இல்லைங்க, திருப்பி இல்லை, நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் வந்து வேற ஒரு புரிதல் வைக்கிறீங்க. நாங்கள் எதுக்காக அறிக்கையில் மாற்றி எழுதி வச்சிடக்கூடாது.
ம்
எல்லாமே இருக்கிறத அப்படியே படிக்கணும். ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுங்கிறத மாற்றி மாற்றி எழுதுனா அது நீதி தீர்ப்பு கிடையாது.
ம்
புரியுதுங்களா? ஒரு அறிக்கைனா உண்மை இருக்கணும். அந்த உண்மையான விஷயம்தான் அதில் படிச்சிருக்கிறது, எழுதியிருக்கிறதெல்லாம் அப்படிதான் நடப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறது தான் அதோட வாசகங்கள்.
ஓகே.
புரியுதுங்களா? நாங்கள் பார்த்து படித்தோம் பார்த்து படித்தோன்னு பத்திரத்துக்கு எந்த ஒரு சொத்தும் பத்திரம் பேப்பர் இல்லாமல் வித்துற முடியுமா?
ம்
எதுவுமே பேப்பர் டாக்குமெண்ட் இல்லாமல், டாக்குமெண்ட் தானேங்க மெயின்.
ஓகே.
மனுஷனுக்கு
அப்போ மேடையில் மணிக்கணக்காக நின்று பேசின வைகோ போன்ற பெரிய பெரிய அரசியல்வாதிகள்லாம் முட்டாள்கள்.
அதெல்லாம் பைத்தியக்கார பேச்சு, முட்டாள்தனமான பேச்சு.
விஜய் பேசுறது அறிவார்ந்த பேச்சு.
எங்க தலைவன் பேசுறது மட்டும்தான் உண்மையும் நேர்மையும் இருக்குது.
ம்
வேற எந்த தலைவனும் பாருங்க, ஏமா சொல்லுவாங்க என்ன எம்ஜிஆர் மட்டும்தான் படுத்துக்கிட்டே ஜெயிச்சாரு அப்படின்னு. எங்காலும் எங்கேயுமே போகாம சீரியஸா சொல்றேன், பனையூர்ல இருந்துகிட்டே இந்த இந்த இதை வின் பண்ணல, வேற லெவல்ல இருக்கும்.
பனையூரில் இருந்துக்கிட்டு. ஓகே.
ஆமா, 2026 என்ன நினைச்சீங்க? வேற லெவல்ல. அதாவது ஒரு விஷயங்க, அதாவது ஃபைனலாக சொல்றேன், இந்த நாடு இந்த நாட்டு மக்களும் கைவிட்டாலும் புரியுதுங்களா, உங்களை மாதிரி ஆட்கள்லாம் எல்லாரும் சேர்ந்து ஏன்னா ஒதுக்குனாலும் விஜய் வந்து தனி தீவு, தனி நாடு, தனி அரசியல், தனி இராணுவ அமைப்பு எல்லாமே ஒரு நித்யானந்தா பேட்டர்ன்ல ஒரு நாடை உருவாக்கி அங்க ஒரு முதலமைச்சரா இருப்பார்.
ம் அப்போ இங்கே கண்டிப்பாக அவரால் தலை தூக்க முடியாது, தோத்துருவார், விரட்டி அடிப்பாங்க, டெபாசிட் வாங்க முடியாதுன்ட்டு உங்களுக்கு ஒரு அச்சம் இருக்குது.
புரியுதுங்களா? அப்படி நான் சொல்லலையே, நீங்க அப்படி எடுத்துக்கிறீங்க.
நீங்கள் தான் சொல்கிறீங்க நித்யானந்தா மாதிரி ஏதோ ஒரு தீவு வாங்கிட்டாங்க போகிற த்ரிஷா கூப்பிட்டுட்டுன்னு.
ஒரு விஷயங்க, இன்னைக்கு கூட்டாட்சிகள் அமைக்கிறதுக்கு எங்க கூட எதை யார் யார் வர்றா தெரியுதா? ஒரு பிஜேபி வர்றாங்க, ஒரு ஏடிஎம்கே வர்றாங்க, ஒரு பாமக வர்றாங்க.
யார் யார்
புரியுதுங்களா?
அவங்கள கூட்ட உங்ககிட்ட வரல, உங்களை வலிச்சு அவங்க கூட வச்சுக்க போகிறாங்க.
ஏங்க அவங்க வர்றாங்க, அவங்க வர்றாங்க.
10ஓட 11.
ஒரு விஷயம், தேர்தலில் நின்று தான் எங்கால் சிஎம் ஆகணும், எங்கள் தலைவர் சிஎம் ஆகணும்னு அவசியமே கிடையாது.
ம்.
நியமன எம்பி அப்படின்னு நிர்மலா சீதாராமன் ஆயிருக்காங்க தெரியுமா? அது மாதிரி நியமன சிஎம் ஃபர்ஸ்ட் மொத இந்திய அரசியல்லையே நியமன சிஎம் வந்து எலெக்ஷன்லேயே நிற்காத சிஎம்மா விஜய் ஆக்கலைன்னா பாருங்க.
ஆமாம். ஓகே.
நியமன சிஎம்மா விஜய், எல்லா கட்சியும் சேர்த்து விஜயை சிஎம் ஆக்குவாங்க.
எல்லா கட்சிகளும் சேர்த்து விஜயை சிஎம் ஆக்க போகுது. ம்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கூடவே அப்படியே கோல்டன் குளோப் விருதும் பரிந்துரை பண்ணிடலாமே. இந்த படத்தில் கலாய்ச்சி வரோம், அந்த எதிர்பார்ப்பு, அதாவது இணைய.
விருதை வாங்கி பழக்கம் இல்லைங்க, விருதை நாங்கெல்லாம் கொடுத்து தான் பழக்கம்.
ம்.
தலைவர் எல்லாருக்கும் விருது, எங்க எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு விருது தான் கொடுத்தாரு.
ஆமாம்.
அவர் எங்க போய் எந்தாவது விருது வாங்கினாரா?
இல்லை, வாங்கினதே இல்லை.
ஏதாவது இது வரைக்கும் வாங்கினாரா எங்கேயாவது? விருது கொடுக்கிற கைகள் தாங்க, விருது வாங்குற கைகள் கிடையாது தலைவர். முதல்ல உண்மை என்னன்னு புரிஞ்சுக்கணும்.
ஓகே. ம்.
அதெல்லாம் வந்து
ஆமாம், இதுக்கு முன்னாடி பேசும்போது நம்ம பேசியிருக்கோம், குடும்பத்தையே துறந்தார் நாட்டுக்காக, நாட்டு மக்களுக்காகன்னு தற்குறித்தனமாக நீங்கள் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருந்தீங்க.
எது நாம் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இந்த தற்குறிங்கிறத மறந்துடுங்க.
விஜய் வந்து
அது வந்து
அது இயல்பாயிடுச்சு. சரி, அதை விட்டுருவோம். நீங்கள் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருந்தீங்க. இப்போ மனைவியே ஏதோ விவாகரத்து கோர விருப்பறதா செய்திகள்லாம் வந்துட்டுருக்கு. அது உண்மைதானே? அது
ஏங்க, அதாவது ஒரு விஷயம், ஒரு விவேகானந்தர் மாதிரி வாழணும் அப்படிங்கிறதுக்கு எப்போ முடிவு பண்ணார்? ஒரு
50 வயசு.
இளமையான வயசுல தெரியாதனமாக ஒரு கல்யாணத்தை பண்ணி வந்துட்டார்.
ம்.
அதுலேருந்து விலகவும் முடியாமல் இப்போ தொடுக்கவும் முடியாமல் இருந்துக்கிட்டு இருந்து இப்போ மக்களுக்காக மட்டுமே வாழணும்னு ஒரு முடிவு பண்ணி, குடும்பம் குடும்பம் யாருமே வேணாம், கட்சி தான் மனைவி, புசியானந்து தான் மாமனார், கட்சியில் இருக்கிற அத்தனை நிர்வாகிகளையும் மச்சிஞ்சி அண்ணன் தம்பி அப்படின்னு அத்தனை உறவுகளும் கட்சிக்குள்ளார இருக்கிறவங்க தான்.
ஓகே.
புரியுதுங்களா?
அதனால் சொந்த மனைவி, மகள், மகன், தாய் தந்தையரெல்லாம்.
இங்கே குடும்ப அரசியலை வேணான்னு நாங்கள் சொல்கிறோம். அதெல்லாம் தேவையில்லாத இடங்கள், தேவையில்லாத வேஸ்ட்டு.
ம்.
ஆமாம், வேஸ்டேஜை என்றைக்குமே தூக்கிக்கிட்டு ட்ராவல் பண்ணுறப்ப மக்களுக்கு இது பண்ணவே முடியாது.
த்ரிஷாலாம்.
புரியுதுங்களா? மக்களில் ஒருத்தவங்க தான் த்ரிஷாலாம்.
ம்.
புரியுதுங்களா? அவங்களுக்கு மக்களில் ஒருத்தனை வந்து முதலமைச்சராக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவன் அடுத்தடுத்த வாரிசுகளை நிர்மாணிக்கணுங்கிறது எங்களுக்கு இது கிடையாது.
ஓகே, தெரியாதனமாக கூட வாரிசு அரசு.
இன்னைக்கு வந்து ஏன் என் பிள்ளைய ஒதுக்கி வைக்கிறேன், ஏன் என் பொண்டாட்டியை ஒதுக்கி வைக்கிறேன், ஏன் எங்கள் அப்பாவை ஒதுக்கி வைக்கிறேன் அப்படின்னா குடும்ப அரசியல் நடத்துறதுக்கு நாங்கள் வரலங்க.
ம்.
குடும்ப அரசியல் கூடவே கூடாதுங்கிறதுக்கு தான் குடும்பமே வேணாம். அடுத்தாப்புல திரும்பி பார்க்குறப்ப இந்த தமிழ்நாட்டில் இத்தோட குடும்ப அரசியல் முடிஞ்சு போச்சுங்கிறது எங்களோட ஆட்சிக்கு அப்புறம் எது எல்லாமே வந்து மக்கள் ஆட்சியாக தான் இருக்கும், குடும்ப ஆட்சியே கிடையாது.
ஏங்க, நம்ம கட்சியே அங்கீகரிக்கப்படலைன்னு பேசிகிட்டு இருக்கோம். உங்கள் ஆட்சி உங்கள் ஆட்சின்னு பேசிகிட்டு இருக்கீங்க.
கட்சி ஏங்க,
கட்சியே அங்கீகரிக்கப்படலைன்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. இதை தடை பண்ணணும்.
மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்புங்க, மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு.
ம்.
கட்சி அங்கீகரிக்கப்பட்ட கட்சின்னு ஒண்ணும் இல்ல. கடைக்கோடியில இருக்கிற தமிழ்நாட்டுல கடைக்கோடியில இருக்கிற ஒரு கிராமத்திட்ட போய் தாவேக்கனா என்னன்னு சொல்லும். இங்க அரசாங்கமும் அங்கீகாரமும் கிடைக்கும்னு அவசியம் இல்லை. அவனுக்கு தெரியும், அவனுக்கு தெரிஞ்சா போதும், மக்களுக்கு மட்டும் தெரிஞ்சா போதும். மக்கள்கிட்ட அங்கீகாரத்தை, முழு அங்கீகாரத்தை எங்க கட்சி பெற்றிருக்குங்க.
எங்களை தலைவரோட பச்சை குத்தி இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் நெஞ்சில பச்சை குத்தி சுத்திட்டு இருக்காங்க. ஆமா, இங்க இருக்க எந்த கட்சிக்காரனுக்காவது பச்சை குத்தி நெஞ்சில முகத்தை பச்சை குத்தி இருக்காங்க?
ஓகே.
இது வரைக்கும் எம்ஜிஆருக்கு அடுத்தது முகத்தை பச்சை குத்தி இருக்கிறது எங்க தலைவருக்கு தான் குத்தி இருக்கானுங்க,
பச்சை குத்துனது தாடி பாலாஜி ஒரு ஆள் தான் குத்துனாரு. நீங்கள் என்ன தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட இளைஞர்கள் பச்சை குத்துனதா பேசிகிட்டு இருக்கீங்க?
குத்தி இருக்காங்க. நீங்க பார்க்கல.
ம்
ஆமா, அத்தனை பேர் வந்து நெஞ்ச திறந்து எங்கள்கிட்ட காட்டுறப்ப அனுமார் மாதிரி எங்க டீம் வந்து என்ன சொல்றது, ஒரு எப்படி ராமேஸ்வரத்துக்கு ராமர் பாலத்துக்கு இதுக்கு வானர கூட்டமா இருந்ததோ அதே மாதிரி நெஞ்சில திறந்து பார்த்தா விஜய், ஒவ்வொரு நெஞ்சிலையும் விஜய் இருப்பாரு, ஒவ்வொரு ரசிகனோட நெஞ்சிலையும் விஜய் இருப்பாரு.
ம் இந்த வானர கூட்டம் எல்லாம் நெஞ்சில், எல்லாரோட நெஞ்சிலும் விஜய் இருக்குது, விஜய் இருக்கார்.
கண்டிப்பா 100%.
ம். ஓகே. அதுதான் இணையத்தில் கூட ஒரு விஷயத்தை பார்த்தேன். நேரடியாக இங்கேருந்து, அதாவது சென்னையிலேருந்து திருச்சி விமானம், திருச்சி விமானத்துலேருந்து நேரடியாக கரூருக்கு போனோன்னப்போ நிறைய வானர கூட்டங்கள். நாங்கள் வேணால் பாலம் போடவா அப்படின்னு கேட்டாங்க. இப்போ அதுக்கும் ஆயத்தமாயிட்டாங்க போலியா உங்கள் கூட்டம்.
இல்லைங்க, பார்த்தீங்களா, கிண்டல் பண்ணுற இடத்துக்கு வர்றீங்க. வானர கூட்டங்கள். நான் ஒரு நல்ல விஷயத்துக்கு நான் சொல்கிறேன் ஊமையமாக. அந்த ஊமையத்தை நீங்கள் எடுத்து ஒரு சதிகாரர்கள் சதி பண்ணி எங்கள் மீட்டிங் நடக்கிறப்ப சில பேரை மரத்தில் ஏற வச்சாங்க. எதிர்கட்சியோட சதி அது ஏற வச்சது.
மரத்தில் ஏற வச்சது.
எங்கள் கட்சிக்காரன் ஏறல, எங்கள் தொண்டர்கள் ஏறல, என் ரசிகர்கள் ஏறல.
ம்.
புரியுதுங்களா? எங்க ஆட்களே கிடையாது. எங்கள் ஆட்கள் எங்கள் ஆட்களில் வேஷம் கட்டி எதிர்கட்சியை செய்த சதி.
சதி இந்த மரத்தில் ஏறுனதெல்லாம்.
புரியுதுங்களா? மரத்தில் ஏறினது, டிரான்ஸ்ஃபார்மில் ஏறினது, செவுத்துல ஏறினது. ஆமாம், இது எல்லாமே 50 பேர் தாங்க அந்த வேலையை செஞ்சுருக்கானுங்க. அந்த 50 பேர் யாரு? அதை கண்டுபிடிச்சிங்களா? எங்க ஆளுங்களா அவங்களாம்?
ஓகே.
அதெல்லாம் அதாவது என்ன சொல்றதுன்னு தெரியல, அவ்வளவு டென்ஷன் ஆகுது.
ம்.
எவ்வளவு இவ்வளவு மீண்டி
இல்லை, நீங்கள் போட்ட கூட்டத்துலலாம் இப்போ எதிர்கட்சியோடைய ஆட்கள் அவங்க வந்து தான் சூழ்ச்சி பண்ணிட்டாங்க.
எல்லாமே சூழ்ச்சிங்க, எல்லாமே வந்து ஏதாவது ஒரு இது பண்ணணும்னு சொல்லி
எதிர்கட்சியில் ஆளுங்கட்சி, உங்களுக்கு எதிர்ப்பான கட்சிகள் ஆட்கள் தான் இது பண்ணி. சரி, ஓகே. இதற்கு இடையில எப்படி ஜனநாயகன் ஷூட்டிங்லாம் பண்ணீங்க, ஜூனியர் ஆர்டிஸ்ட்லாம் வச்சு?
ஜனநாயகம் ஷூட்டிங் பண்ணுறதுங்கிறதுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஜனநாயகங்கிறது ஒரு மக்களுக்கான படம்.
ம்.
புரியுதுங்களா? இது வரைக்கும் ஒரு கமர்ஷியல் என்டர்டெயின்மெண்ட்.
ஃப்ரீயாக டிக்கெட்டு எல்லாருக்கும்? இல்லை, டிக்கெட் எல்லாருமே ஃப்ரீ தான் தேட்டரில்.
ஒரு விஷயம் தெரியுமா?
மக்களுக்கான படம் நீங்களே? ம்
அந்த படத்தை வந்து நாங்கள் தேட்டரில் ரிலீஸ் பண்ண போகிறதில்ல.
ம். யூடியூப் தான்.
யூடியூப்பில் டோட்டலாக எல்லாருக்கும் ஃப்ரீ அப்படிங்கிறது தான். என்ன நினச்சிட்டு இருக்கீங்க?
ஓகே.
நாங்கள் ஓட்டு கேட்குற இதே வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் ஓட்டு கேட்க போகிறதில்ல, ஒவ்வொரு வீடாக போய் நாங்கள் பிரச்சாரம் செய்ய போகிறதில்ல.
ம்.
எங்களோட பிரச்சார பீரங்கியே அந்த ஜனநாயகம் படம் தான்.
ஓகே.
ஜனநாயகம் படத்தை பார்த்த அத்தனை பேரும் வரிசையாக நின்று ஓட்டு எங்களுக்கு போட்டு போவாங்க.
ம்.
புரியுதுங்களா?
அதெல்லாம் வந்து வேற லெவலில் நாங்கள் எல்லா சீக்ரெட்டையும் நாங்கள் சொல்ல முடியாதுங்க.
ஓகே.
எல்லா சீக்ரெட்டையுமே நாங்கள் சொல்ல முடியாது.
விஜய் இல்லை ஒரு ஐயப்பாடு இருந்தது. ஏன்னா விஜய் ரசிகர்களுக்கும் விஜய் தொண்டர்களுக்கும் குறைஞ்சபட்ச அறிவு கூட இல்லை அப்படின்றது இணையத்தில் நொடிக்கு ஒரு முறை நிரூபிச்சுக்கிட்டே இருக்காங்க. விஜய் நிற்கிற தொகுதியில் மற்ற தொகுதியிலேருந்து வந்தவெல்லாம் ஓட்டு போடுறதுக்கு லைனில் நிற்கிறதுக்கும் நிற்பானுங்க. ஏன்னா விஜய் ஜெயிக்க வைக்கணும். ஏன்னா இந்த தொகுதியில் அவனுக்கு ஓட்டே இருக்காது. இதை கிளாரிஃபை பண்ணுறதுக்கும் என்னவோ எல்லா தொகுதியிலையும் நான் தான் நிற்கிறேன், மதுரை தெற்கு மேற்கு விஜய் அப்படின்னு சொல்லி விஜய் சொன்னாரோ என்னவோ. அப்போது இந்த விஜயை ஜெயிக்க வைக்கணுன்ற இதுக்காக தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த ரசிகர் கூட்டம் பனையூருக்கு வந்துருமோன்ற சின்ன அச்சம் இன்னும் விஜய்க்கே இருக்கிறதா சொல்கிறாங்களே, அது எப்படி சொல்லி புரிய வைக்க போறீங்க? அதெல்லாம் படத்தில் சொல்லியிருக்கீங்களா?
நாங்கள் எல்லாத்துக்கும், அதாவது எங்களுக்கு என்ன தேவைங்கிறத நாங்கள் மிக ரகசியமாக எல்லார்கிட்டையும் கொண்டு சேர்த்துருக்கோம். எங்களுக்கு எதிராளிகளுக்கு அது புரியலைங்கிறப்ப அவங்களுக்கு புரிய வைக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் மிக ரகசியமாக எல்லா விஷயத்தையும் நடத்தியிருக்கோம்.
காசும் கொடுத்துட்டீங்க ரகசியமா.
எல்லாமே காசு கொடுத்தது ரகசியமாக கொடுத்துருக்கோம். ஒரு கைக்கு கொடுத்து இன்னொரு கைக்கு தெரியக்கூடாதுங்கிறது தான் கொடுக்கல் வாங்கலுங்கிறது. அந்த அளவுக்கு தான் நாங்கள் நடத்தியிருக்கோம். புரியுதுங்களா? எல்லாத்தையும் வெளிச்சம் போட்டு
இப்போ இவங்க செத்தது எல்லாமே இப்போ பில்லி சூனியம் வச்சு தான். விஜய் தாமதமாக வந்ததெல்லாம் கிடையாது.
ஏங்க தாமதமாக வந்தோம் தாமதமாக வந்தோங்கிற ஒரு காரணத்தை எல்லாருமே இது வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே, ஏன் தாமதமாக வந்தாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ரீசன் யாராவது சொல்லி தெரிஞ்சிருக்கா உங்களுக்கு? யாருக்காவது அதை பற்றி யோசிச்சிருக்கீங்களா? ஏன் தாமதமாக வந்தது, என்ன தாமதத்துக்கு என்ன காரணம் அப்படிங்கிறது?
என்ன காரணம்? சுயநலம் தான்.
சுயநலமா?
நிற்கட்டும், இந்த கூட்டம் நிற்கட்டும், வெயிலில் நின்று கடந்து சாகட்டும்.
ஏங்க ஒரு விஷயம், தூங்கிய எங்கள் தலைவர் வந்து காலையில் டயத்துக்கு எந்திரிக்க முடியல. ஒவ்வொரு ஒரு ஷூட்டிங்க்கே கரெக்டான நேரத்துக்கு போகிறவர் அந்த டேக்கு எந்திரிக்க முடியாது. காரணம் என்ன தெரியுமா?
அப்போ என்ன பண்ணிட்டு இருந்தார் நைட்டு ஃபுல்லாக?
எது?
நைட்டு ஃபுல்லாக என்ன பண்ணிட்டு இருந்தார்?
நைட்டு தூங்கினவரை காலையில எந்திரிக்க வைக்க முடியாத அளவுக்கு அப்படியே என்ன சொல்றது, ஒரு கருப்பு உருவம் அமுக்கி அவரை வச்சிருந்து காலையில அப்புறம் வேற வழி இல்லாம எந்திரிச்சு வந்தாரு. காலையில அவர் வெள்ளனா
இதுவும் எதிர்கட்சியுடைய, அதாவது எதிர்கட்சின்றது தவெகவுக்கு எதிரான கட்சியை எதிர்கட்சின்னு சொல்கிறோம். அதுதான். ஏன்னா இவங்க நீங்கள் அங்கீகாரமே இல்லாத ஒரு கட்சிக்கு எதிர்கட்சி இருக்க வாய்ப்பு இல்லை.
ஏங்க எதிராளிகளோட சதிங்க, எதிராளிகளோட மந்திர தந்திரங்களால எங்களை வீழ்த்துன்னு முடிவு பண்ணிட்டாங்க.
விஜய் எந்த கொள்கைகளை பற்றியும் கோட்பாடுகளை பற்றியும் விஜய் பேச முடியாமல் பத்திரிகையாளர் சந்திக்காமல் இருக்கிறது கூட எதிர்கட்சிகளுடைய சதிதான்.
இல்லைங்க, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும். எதையுமே ஏன் சொல்லணுங்கிறேன், எல்லாரும் சொல்லணும்னு ஒரு விஷயங்க சொல்லிட்டு செய்யக்கூடாதுங்க. நாங்க செஞ்சதை மற்றவங்க சொல்லணுங்க. அதுதான் தலைவரோட கொள்கையை. அமைதி ஏன் நோபல் பரிசு இவர் கொடுக்கணுங்கிறதுக்கு ரீசன் என்ன தெரியுமா? எதையும் எங்கேயும் பேசக்கூடாது, சொல்லக்கூடாது. அவரு இவருக்கு மேல அமைதியா எவனாவது உலகத்துல இருப்பானா?
கண்டிப்பாக இருக்க முடியாது, கண்டிப்பாக முடியாது.
கிடையாதுங்க. அப்படி இருக்க
ஏன்னா இது வரைக்கும் அவரால் ஏற்பட்ட மரணங்களுக்கு எதுக்குமே அவர் வாய் திறந்ததே இல்லை, அமைதியாக இருந்திருக்கார்.
மரணம் இயற்கை சம்பந்தப்பட்டது, சதி வேலை சம்பந்தப்பட்டது. எங்க தலைவனுக்கும் அதுக்கு சம்பந்தமே கிடையாது. சம்பந்தப்படுத்தாதீங்க. அதுக்கு ஒரு விஷயம், இறந்து போனவங்களை எங்க பார்த்தாலும் துக்கம் கொண்டாடுறதுன்னு ஒண்ணு இருக்கு. அழுகை அடக்கிற விஷயங்கள் கூட நடந்த விஷயம் வரைக்கும் எவ்வளவு வேதனைப்பட்டார், எவ்வளவு துக்கப்பட்டார்னு தெரியும். புரியுதுங்களா? அவ்வளவு விஷயங்கள் இருக்குது.
ஆமாம், கண்ணீரெல்லாம் என்ன சொல்கிறது?
வேறு வழியாக வெளியேறிச்சு. இது ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கீங்க. ஓகே, தொடர்ந்து உங்கள் தற்குறித்தனம் தொடரட்டும். மிக்க நன்றி.